வார்டு முக்கிய பொறுப்பாளர்கள் விக்னேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சேலம் மாவட்டம் சங்ககிரியில் சுதந்திர போராட்ட வீரர் தியாகி தீரன் சின்னமலையின் இருநூற்று பத்தொன்பதாவது நினைவு தினத்தையொட்டி அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து கொங்கு தமிழர் எழுச்சி பேரவையின் சார்பில் நிறுவன தலைவர் கொங்கு சங்கரின் தலைமையில் ஊர்வலமாக வந்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் மாநில துணைத் தலைவர் ரங்கசாமி, மாநில பொறுப்பாளர் மணி, சேலம் மாவட்ட செயலாளர் சுரேந்திரகுமார் மற்றும் பேரவையின் பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டரின் இருநூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வீர வணக்க நாள் நிகழ்ச்சி. மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் மற்றும் அவரது சகோதரர்கள் கிட்டத்தடிக்காரர் கோதார் கவுண்டர் மற்றும் திடீரப்பி கவுண்டர் மற்றும் சுபதார் வேலப்ப கவுண்டர் அவர்களின் இருநூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வீர வணக்க நாள் நிகழ்ச்சி. அந்த மா வீரர்களின் தியாகத்தையும் வீரத்தையும் போற்றும் விதமாக கொங்கு தமிழர் எழுச்சி பேரவையின் சார்பாக வீர வணக்க நாள் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அனைத்து மாநில மாவட்ட நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே.